செவ்வாய் வெள்ளினா நம்ம யோசிக்காமல் சமைக்கிற ஒரு விஷயம் சாம்பார் தான். ஆனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நான் மஷ்ரூம் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பி விட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து முடிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு செவ்வாய்க்கிழமனால நான் வந்து 1 to 2 செவ்வாய் ஓரையில் வந்து சாமி கும்பிடலான்னு நினச்சி வச்சுருந்தேன். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து அப்புறம் வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து ரொம்ப நாளாக அந்த வெத்தலை தீபம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நமக்குன்னு ஒரு மனசில் ஒன்று வேண்டிட்டு அது வந்து அது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும்போது எல்லாமே நமக்கு வந்து அப்படியே ஸ்பாயில் ஆயிருமா. அதனால் ரொம்ப நாளாக நான் விட்டுட்டேன். அது ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வந்துட்டு சரி வந்துட்டு போடலாம் சொல்லிவிட்டு வெத்தலை தீபம் போட்டேன். ஆனால் அந்த விளக்கு ஏற்றும் போது வந்துட்டு வீட்டில் ஒரு வந்து பாசிட்டிவ் வைப் இருக்கும். அப்புறம் வந்து மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து துவரம் பருப்பு கொஞ்சமாக அடியில் வச்சு அதுக்கு மேலே தான் தீபம் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து செவ்வரளி, செவ்வாழைப்பழம் அந்த மாதிரி சிகப்பு கலரில் வந்துட்டு எல்லாமே அந்த முருகருக்கு படைச்சி வீட்டில் ஃபுல்லாக சாம்பிராணி புகைலாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டாச்சு. எல்லோரும் வந்து இப்போ சஷ்டி விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா 48 நாள் அந்த மாதிரி கணக்கு வச்சு. ஆனால் வந்து என்னால் அந்தளவுக்கு விரதம் இருக்க முடியாது. ஸோ செவ்வாய்க்கிழமை மட்டும் நான்வெஜ் எதுவுமே எடுத்துக்காமல் சின்னதாக வந்துட்டு சாமி கும்பிட்டு விரதம் இருந்துப்பேன். என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.